இது முடியின் அளவுக்கு குறைவான அச்சுறுத்தல். இதை நேராகச் செய்த பிறகு இது ஆற்றின் கட்சியில் அமைக்கப்படுகிறது. ஆனால் ஒரு கப்பல் இதன் வழியாக செல்லும் போது ஒரு கணத்தில் கப்பல் துண்டுகளாக வெட்டப்படுகிறது. மெட்டல் கிழிக்கும் சத்தம் கடல்காரரின் கவனத்தை ஈர்க்கிறது. அவர் பயத்தில் கண்டுபிடிக்கிறார், உயிர்காப்பு ஒரே நேரத்தில் இரண்டு துண்டுகளாக உடைந்து விட்டது. அடுத்த நொடியில் அவரது உடலும் பல துண்டுகளாக உடைகிறது. கப்பல் மெதுவாக உடைந்து போகும்போது கப்பலாளருக்கும் ஏதோ தவறு இருக்கிறது என்று உணர்வு வருகிறது. ஆனால் அவர் எதையும் காண முடியவில்லை. அந்த கிழிசல் சத்தம் மரண பெருமூச்சு போன்றது. நெசவுப்பாயை உடைந்த போது கப்பலாளரின் வாழ்க்கை முடிவுக்கு வருகிறது. கப்பலின் பின்னணியில் உள்ள ஸ்ட்ராங் இதை பற்றி முற்றிலும் அறியாது இருக்கிறார். முரலின் மேல் வெட்டப்படும் வரை மற்றும் அவசர விளக்கு திடீரென அணிந்துவிடும் வரை ஏதோ தவறு இருக்கிறது என்று அவர் உணரவில்லை. ஆனால் இது ஏற்கனவே மிகவும் தாமதமாகிவிட்டது. அவரது உடல் மூன்று துண்டுகளாக வெட்டப்படுகிறது. வெட்டியிலிருந்து இரத்தம் ஊறுகிறது. சிறு முயற்சியுடன் அவரது உடல் உடனே உடைந்து போகிறது. கப்பல் முழுமையாக கால்வாயின் வழியாக செல்லும் போது அது முழுவதும் விளையாட்டு அட்டை போல ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு அடுக்கிலும் ஒரு பெரிய சத்தத்துடன் உடைந்து விழுகிறது. புகையும் தூசியும் சிதறும் போது இந்த மாபெரும் கப்பல் முற்றிலும் உலோகக் கழிவுகளாக குறைக்கப்படுகிறது. இதெல்லாம் இன்னும் முடிவுக்கு வரவில்லை.